நம்மை போல ஆசை இருந்தது. சகோதரனையும் அம்மாவையும் கூட்டுக்கிட்டு போய் வல பக்கத்திலும் இட பக்கத்திலும் நாங்கள் உட்கார ஆசைப்படுகிறோம், வாக்களிக்க மாட்டீரா என்று கேட்கிறார்கள். ஆசை இருந்தது, கோபம் இருந்தது.
ஆனால் இதை தாண்டி அவருக்கு அன்பு இருந்தது. ஆண்டவர் அவருடைய அன்பை உணர்ந்தார். ஆனால் தான் முக்கியமான நேரத்தில் ஆண்டவர் அவரை கூட்டி போகிறார். ஜெயரசனுடைய மகளை உயிர்ப்பித்துக் கொடுக்கும் போது அவரை கூட்டி போகிறார். தாபோர் மலையிலே மறுரூபமாகும் போது அவரை கூட்டி போகிறார். கெத்செமனே தோட்டத்திலே தன்னுடைய பாடுகளினோடே வேதனையை உணர்ந்து ஆறுதல் அளிப்பார் என்று அவரை கூட்டி போகிறார். முக்கியமான சீடர் நம்முடைய யோவான். ஆண்டவரே, அவருடைய அன்பை உணர்ந்தீரே ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே என்று நாம் சொல்ல வேண்டும்.